வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு குருமா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். லைக் நான்வெஜ் டேஸ்ட்டே இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உருளைக்கிழங்கு குருமாக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கடுகு, உப்பு, சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய், பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், எண்ணெய். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. அடுத்தது பட்டை, அன்னாசி பூ, கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும் வணக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணிட்டீங்களா?
இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூணுத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவும் சோம்பும் அரைச்சிட்டு வந்துடலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே பாருங்க, இப்போ கொதிக்குது நல்லா. இப்போ தேங்காய் பாலும் சோம்பும் அரைச்சதை ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஒரு கொதி வரையில் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பூண்டு நசுக்கிக்கோங்க. இப்போ இதில் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ வாங்க தோசை ஊற்றிக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு குருமாக்கும் தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
என்னம்மா?
வாங்க சாப்பிட்லாம்.
இன்றைக்கி தோசையில் தான் நம்ம அந்த உருளைக்கிழங்கு குருமா வந்து சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம எப்படி லைக் நான்வெஜ் குழம்பு வந்துட்டு சிக்கன் குழம்பு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டோன்னா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தோசைக்கு வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு குழம்பு சேம் டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. செம்மையாக இருக்குதுங்க. நம்ம எப்படி நான்வெஜ் சிக்கன் குழம்பு அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குதுங்க. வெஜிடேரியனாக இருக்கிறவங்களால அந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட முடியலைங்களா? அவங்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கு குழம்பை வச்சு தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இட்லிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.